மக்களால மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுத்து நடத்துறது தான் ஆட்சி அப்படின்னு ஆப்ரஹாம் லிங்கன் குறிப்பிட்டிருக்காரு. ஆனா இங்க Tamilnadu ல மக்கள் பிரதிநிதிகளே இல்லாம மக்கள் அல்லல் படுற அவலம் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாட்டை குடியரசு அப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்க தெரியுமா? முறையா தேர்தல் நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து நிறுவ செய்யறதன் மூலமா. வறட்சியும் வறுமையும் தலைவிரித்து ஆடிட்டு இருக்க ஆப்பிரிக்கால கூட மக்கள் புரட்சியால முறையா தேர்தல் நடந்ததா சமீபத்துல செய்தி வெளியாச்சு. ஆனா Tamilnadu ல நிலைமை என்ன? மக்களால் நான், மக்களுக்காக நான் அப்படின்னு கோஷம் போட்டாரு ஜெயலலிதா. ஆனா அவங்க அம்மாவோட கோஷம் வெறும் வேஷம், அவங்களோட வழிவந்தவங்க தான் நாங்க அப்படின்னு மக்களுக்கு உரக்க சொல்லியிருக்காங்க. எப்படி தேர்தலின் போது மக்களை சந்திக்க திராணி இல்லாமையும் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திற்கு போய் பல காரணங்களை சொல்லி தேர்தலை நிறுத்திட்டும் வராங்க. இதெல்லாம் பண்ணிட்டு மக்களை ஏமாற்றுனதா இருமாப்பும் அடைகிறாங்க. ஆனா மக்களை ஏமாத்த நினைச்சவங்க இறுதியில ஏமாந்து போனாங்க அப்படிங்கறதான் வரலாறு. அந்த வரலாறு மீண்டும் திரும்ப போகுது. அதை பற்றி தான் இன்றைய KAMUKAM நிகழ்ச்சியில பார்க்க போறோம். வாங்க விரிவா பார்க்கலாம்.
ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு பாஜகவின் சூழ்ச்சியால் அதிமுகவில் அதிகார போட்டி ஏற்பட்டது. அது மாநில ஆட்சி நிர்வாகத்திலும் எதிரொலித்தது. அதன் விளைவாக ஒட்டுமொத்த தமிழர்களும் நோகும் வகையில் ஏராளமான இன்னல்கள் ஏற்பட்டுள்ளன. அதில் ஒன்றுதான் 18 எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது. அப்போது இருந்து மைனாரிட்டி அரசாக செயல்பட்டு வரும் அதிமுக அரசு பாஜக என்ற ஒற்றை விசையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த 18 தொகுதி மக்களும் 18 மாதங்களுக்கு மேலாக தங்களுடைய பிரதிநிதிகள் இழந்து அரசின் நலத்திட்டங்களை பெற முடியாமல் உள்ளனர். இதற்கிடையில் துரதிருஷ்டவசமாக கலைஞரின் மறைவால் திருவாரூர் தொகுதியும், AK Bose மறைவால் திருப்பரங்குன்றம் தொகுதியும், வன்முறை வழக்கு ஒன்றில் பாலகிருஷ்ண ரெட்டி குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்ததால் ஓசூர் தொகுதியும் காலியாக உள்ளன. ஆக மொத்தம் 21 தொகுதிகளுக்கு மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. ஆனால் கொள்ளையடிப்பதையே கொள்கையாக கொண்ட அடிமை அதிமுக ஆட்சியாளர்கள் காலியாக உள்ள தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலை நடத்தாமல் தடுப்பதில் குறியாயிருக்கின்றனர்.
திருவாரூர் தொகுதிக்கு மட்டும் இடைத்தேர்தலை அறிவித்துவிட்டு பின்வாங்கியது தேர்தல் ஆணையம். தற்போது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுடன் ஒட்டப்பிடாரம், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் ஆகிய தொகுதிகளை தவிர்த்து 18 தொகுதிகளுக்கு மட்டும் இடைத்தேர்தலை அறிவித்துள்ளது. இதற்கு திமுக உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. குறிப்பாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் Tamilnadu இல் 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் ஆகிய 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை மட்டும் தள்ளி வைத்திருப்பது மிகுந்த உள்நோக்கம் நிறைந்த ஜனநாயகத்திற்கு புறம்பான நடவடிக்கை. மேலும் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாத சூழல் தொடர்ந்து வலுக்கட்டாயமாக திணிக்கப்படுவதும், சட்டமன்ற தொகுதிகளை காலியாக வைத்துக் கொண்டே ஒரு ஆட்சியை மைனாரிட்டி அந்தஸ்தில் தொடர அனுமதிப்பதும் ஆரோக்கியமான ஜனநாயக மரபுகளுக்கு ஏற்ற செயலும் அல்ல, அரசியல் சட்டத்திற்கு உட்பட்ட செயலும் அல்ல என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் உச்சநீதிமன்றம் வரை சென்று தேர்தலை நடத்த போராடுவோம் என திமுக தலைவர் வலியுறுத்தி பேசியிருக்கின்றார்.
நியாயமாக பார்த்தால் தமிழகத்திலே 21 தொகுதிகளில் இடைத்தேர்தலை நடத்த வேண்டிய ஒரு நிலை. ஆனால் 3 தொகுதிகளை தவிர்த்து 18 தொகுதிகளில் மட்டும் தேர்தலை நடத்தப் போகிறோம் என்று தேர்தல் கமிஷன் அறிவித்திருக்கிறது. ஒட்டப்பிடாரம், அரவாக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் இந்த தொகுதிகளில் தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பதை இங்கிருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனும் சொல்லியிருக்கிறது. வழக்கை காரணமாக சொல்லியிருக்கிறார்கள். வழக்கு நடந்தால் தேர்தல் நடத்தக்கூடாது என்பது மரபல்ல. ஏனென்றால் நான் கேட்க விரும்புவது, ஸ்டே கொடுக்கல, தடை உத்தரவு போடல. ஆக இந்த நிலையில அந்த 3 தொகுதிகளுக்கு தேர்தலை நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? இதில் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இப்போ Tamilnadu இல் நடந்துட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆட்சியை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக 15 மாசங்களாக இந்த 18 தொகுதிகளில் தேர்தலை நடத்தாம சதி செஞ்சு வந்திருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இடையில திருவாரூர் தொகுதியில் தேர்தல்னு அறிவிச்சாங்க. இதெல்லாம் எந்த விதிமுறையில் இப்படி அறிவிச்சாங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் உள்நோக்கத்தோடு செயல்படக்கூடாது. அதனால் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் கமிஷனிடத்தில், தலைமை தேர்தல் கமிஷனிடத்தில் எங்களுடைய கோரிக்கையை மனுவாக வழங்க இருக்கிறார்கள். ஆக அவர்கள் மூலமாக நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்று சொன்னால் நாங்கள் உயர்நீதிமன்றத்தை, தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தையும் நாங்கள் நாடுவதற்கு முடிவு செஞ்சிருக்கிறோம்.
ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி இந்த 3 தொகுதிகளோட இடைத்தேர்தலை நடத்தாம இருக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்ற காரணம் என்ன? வழக்குகள் இருக்கிறதா சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் சொல்ற அந்த வழக்குகளோட விவரங்களையும் அது தொடர்பான தர்க்க ரீதியான சம்பவங்களையும் இப்ப பார்க்கலாம்.
முதலில் 3 வழக்குகளிலும் பொதுவான ஒரு விஷயம் என்னவென்றால், எதிலுமே தேர்தலை நிறுத்த வேண்டும் அல்லது தேர்தல் நடத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற எந்த கோரிக்கையும் வலியுறுத்தப்படவில்லை. அதேபோல தேர்தல் ஆணையத்திற்கும் இது தொடர்பாக எந்த ஆணையையும் நீதிமன்றம் பிறப்பிக்கவில்லை. ஆனால் நீதிமன்றத்தில் நடக்கும் வழக்குகளை காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் நீலி கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இந்த அளவுகோல்தான் இந்தியா முழுவதும் நடத்தப்படும் இடைத்தேர்தல்களுக்கான அளவுகோலாக இருக்கின்றதா? இதை சுட்டிக்காட்டிய இந்து பத்திரிகை, இடைத்தேர்தல் நடைபெற இருக்கின்ற அனைத்து தொகுதிகளுக்கும் ஏதோ ஒரு காரணத்திற்காக அது சம்பந்தப்பட்டவர்கள் நீதிமன்றம் சென்றிருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில் தமிழகத்தில் குறிப்பாக இந்த 3 தொகுதிக்கும் நிறுத்தி வைத்திருப்பது ஏன் என்று கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. ஒட்டப்பிடாரம் தொகுதி தொடர்பான வழக்கில் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிவை எதிர்த்து மறு எண்ணிக்கை வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடுக்கு சென்றது. அங்கு வழக்கு விசாரணைக்கு வராமல் தொடர்ந்து நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கை தொடுத்தவர் தற்போது அதிமுக கூட்டணியில் இருக்கும் புதிய தமிழகம் கட்சியை சேர்ந்த கிருஷ்ணசாமி.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் தற்போது நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தலோடு சேர்த்து ஓட்டப்பிடாரத்துக்கு இடைத்தேர்தலும் சேர்த்து நடத்துவாங்கன்னு இந்த தொகுதி மக்கள் எதிர்பார்ப்போட இருக்கிற இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு வழக்கு காரணம் காட்டி தேர்தலை இப்போ தள்ளி வைக்கிறது எந்த வகையிலும் சரி கிடையாது. கடந்த தேர்தலில் தற்போது எம்எல்ஏவாக இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சுந்தரராஜ் அவர்களும் எதிர்த்து போட்டியிட்ட டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் ரெண்டு பேருமே கிருஷ்ணசாமி குறைந்த ஓட்டில் வெற்றி வாய்ப்பு இழந்ததுனால டாக்டர் கிருஷ்ணசாமி என்னுடைய வெற்றி தட்டி பறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு என்பது கோர்ட்டில் போட்டிருக்காரு. இப்போ அந்த வழக்கை காரணம் காட்டி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி நடைபெற வேண்டிய இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் அதை காரணம் காட்டி மட்டும் நிறுத்துறது எந்த வகையிலும் சரி கிடையாது. இதில் Tamilnadu இருக்கக்கூடிய பெரும்பகுதியான சட்டமன்ற தொகுதியில குறைந்த வாக்குகளில் வெற்றி வாய்ப்பு இழக்கிற எல்லாருமே வழக்கு போடுதாங்க அப்படின்னு சொன்னா அந்த உடனடியாக அந்த வெற்றியை நிறுத்தி வச்சு அது தீர்ப்பு வந்த பிறகுதான் பதவியேற்குங்கிற ஒரு இதை கொண்டு வரணும். அது இல்லாம இன்னைக்கு சுந்தரராஜ் வந்து அவர் வந்து கட்சி மாறினாருங்கிறது காரணம் காட்டி அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க அந்த கட்சியில. அதை காரணம் காட்டி தேர்தல் ஆணையமும் தகுதி நீக்கம் பண்ணி ஏத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்திட்டாங்க. இப்போ அந்த ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி காலியிடமா இருக்குது. இதுல இப்ப தேர்தல் நடத்தக்கூடிய இந்த 21 சட்டமன்றத்துக்கும் நடத்தக்கூடிய இந்த நேரத்துல ஒரு 3 தொகுதியில தேர்தல் இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. அதுல ஓட்டப்பிடாரம் ஒண்ணு. அப்படின்னு சொன்னா இந்த 1.5 ஆண்டு காலம் மக்களுடைய குறைகளை சொல்வதற்கு இங்க சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, வந்து கேட்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை. அதனால வந்து இந்த தொகுதி உடனடியாக சட்டமன்ற இடைத்தேர்தல் நடத்தி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினராக ஒருவர் தேர்வு செய்ய வேண்டிய விருப்பத்தோடு இந்த தொகுதி மக்கள், ஓட்டப்பிடாரம் தொகுதி மக்கள் நாங்கள் இருக்கோம். அரசு தேர்தல் நிர்வாகம் இதை வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்தணும், வழக்கை காரணம் காட்டக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த ஓட்டப்பிடாரம் தொகுதி மக்களுடைய விருப்பம்.
ஒட்டப்பிடாரம் தொகுதியில தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளரோட வெற்றி செல்லாது அப்படின்னு தான் கிருஷ்ணசாமி வழக்கு தொடர்ந்தாரு. ஆனா அந்த ஒட்டப்பிடாரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரே தகுதி இல்லாத சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சபாநாயகர் தீர்ப்பளிச்சாரு. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குல சபாநாயகரோட உத்தரவு செல்லும் அப்படின்னு உயர்நீதிமன்றமும் தீர்ப்பளிச்சுச்சு. இப்படி பார்த்தா அந்த ஒட்டப்பிடாரம் தொகுதி தொடர்பான வழக்குல அடிப்படை முகாந்திரமே இல்ல அப்படிங்கிறது தெளிவா தெரியுது.
ஓட்டப்பிடாரம் தொகுதி மக்களுடைய கோரிக்கை என்னவென்றால், கடந்த 1.5 ஆண்டு காலமாக தொகுதிக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் செய்து கொடுக்க ஒரு எம்எல்ஏ இல்லாததால் ஒரு சரியான சாலை வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, அரசு அறிவிக்கின்ற மக்கள் நலத் திட்டங்கள் முறையாக மக்களுக்கு போய் சேரலா என்ற கண்காணிக்கிற ஆள் இல்லை. இவ்வாறு ஒரு சூழ்நிலை பிரச்சனையில் நின்று கொண்டிருக்கும் போது நேற்று அறிவித்த மக்களவைத் தேர்தல் அறிவிப்பை மக்கள் ரொம்ப மிகவும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தனர், காத்துக் கொண்டிருந்தனர் ஓட்டப்பிடாரம் தொகுதி மக்கள். காரணம், இது இடைத்தேர்தல் அறிவித்தால் இதில் ஒரு எம்எல்ஏ ஜெயித்து நம் தொகுதியை நல்ல முறையில் பார்த்துக் கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கையில் நேற்று தேர்தல் அறிவிப்பானது மண்ணள்ளி போட்டுவிட்டது. அவருடைய நம்பிக்கையை மோசம் செய்துவிட்டது. ரொம்ப எதிர்பார்த்திருந்த மக்கள் இப்பொழுது மிகவும் வருத்தத்தில் உள்ளனர். ஆகவே தேர்தல் ஆணையம் வருகின்ற ஏப்ரல் 18 மற்ற எல்லா தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்துவது போல ஓட்டப்பிடாரம் தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும் என தொகுதி மக்கள் அனைவரும் மிகவும் எதிர்பார்ப்புடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தேர்தல் ஆணையம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுனால இந்த வழக்கும் தள்ளுபடியாக தான் ஆகும். ஆனால் தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்படுது. அதனால எங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த எலெக்ஷன் நடத்தி ஆகணும். ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு எலெக்ஷன் நடத்தி ஆகணும். இது பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு. எங்களுக்கு சாலை வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. எதுனால ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு எதுக்குனாலும் ஒரு கையெழுத்து கேட்காங்க. அதனால சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்கு கிடையாது. ஒரு பள்ளிக்கோ மற்ற விதமான எந்த இதுக்குமான சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ கையெழுத்து தேவைப்படுது. அது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் எங்கே போய் கேட்க முடியும்? பார்லிமெண்ட் உறுப்பினர் இருக்காங்க, அவங்களும் எங்களுக்கு உறுப்பினர் யாருன்னு எங்களுக்கே தெரியல. அதனால எங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி எலெக்ஷன் நடத்தி ஆகணும்.
திருப்பரங்குன்றம் தொகுதி இடைத்தேர்தலோ இதைவிட சுவாரஸ்யமான கதை. அதாவது ஜெயலலிதா அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டு படுத்த படுக்கையில் சசிகலாவின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி மற்றும் தஞ்சாவூர் இடைத்தேர்தல் நடைபெற்றது.
அந்த இடைத்தேர்தலில் அ.தி.மு.க சார்பில் போட்டியிடுகிறார்கள் என்பதை அங்கீகரிப்பதற்கான பிரமாண பத்திரத்தில் பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் ஜெயலலிதா கையொப்பமிடாமல் கைரேகை வைத்திருந்தார். ஆனால் அன்றைய செய்திகளில் ஜெயலலிதா மயக்க நிலையில் சுயநினைவின்றி இருந்ததாக தகவல் வெளியானது. இப்படி இருந்த ஜெயலலிதாவால் எப்படி கைரேகை வைக்க முடிந்தது? எனவே அவை செல்லாது என அறிவிக்க கோரி திருப்பரங்குன்றத்தில் திமுக சார்பில் போட்டியிட்ட டாக்டர் சரவணன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். பின்னாளில் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக விசாரித்து வரும் ஆறுமுகசாமி கமிஷனில் அப்பல்லோ மருத்துவர்கள் அளித்த வாக்குமூலத்திலும் ஜெயலலிதா மயக்க நிலையில் இருந்ததை ஒப்புக்கொண்டனர். இதையே உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விசாரணையிலும் வெளிப்படையாக தெரிவித்தனர்.
மருத்துவர் சரவணனோட வழக்குல தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்த நேரத்துல அப்போலோ மருத்துவர்களோட வாக்குமூலம் பெரிய பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இந்த வழக்கையே காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலை தள்ளி வச்சுச்சு. இதை எதிர்த்தும் மருத்துவர் சரவணன் வழக்கு தொடர்ந்திருக்காரு.
திமுகவை சேர்ந்த டாக்டர் சரவணன் தாக்கல் செய்துள்ள மனுவில், நான் கேட்காத அல்லது நீதிமன்றம் குறிப்பிடாத ஒன்றை காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் தேர்தலை நிறுத்தி வைத்திருக்கிறது. இதனால் தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதோடு இடைத்தேர்தலை முறையாக நடத்தவும் ஆணையிட வேண்டும் என கூறியுள்ளார். திருப்பரங்குன்றம் இப்படியென்றால் அரவக்குறிச்சி தொகுதியின் கதையோ வினோதத்திலும் வினோதம். தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத, மக்களிடத்திலும் பெரிய வரவேற்பை அடையாத ஒரு கட்சியின் மகளிர் அணி தலைவர் கீதா என்பவர் தேர்தல் விதிமீறல் என கூறி ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு பெரிய அளவில் முகாந்திரம் இல்லை என தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் வழக்கை தொடர்ந்தவருக்கு அபராதமும் விதிக்கப்பட்டது. இதையடுத்து இடைத்தேர்தல் நடந்து முடிந்த பின்னர் தேர்தல் முடிவுகளை ரத்து செய்ய கோரி ஒரு வழக்கை தொடர்ந்தார். அந்த வழக்கை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தடையாணை வாங்கப்பட்டுள்ளது. இதை காரணம் காட்டிதான் இடைத்தேர்தல் நடத்த முடியாது என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
மக்களோட அடிப்படை பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அரவக்குறிச்சி தொகுதியில் பார்த்தீங்கன்னா குடிநீர் பஞ்சம் அதிகம். ரொம்ப வந்து குடிநீருக்கு சிரமப்படக்கூடிய ஏரியா. எங்கேயுமே மக்களுக்கு வந்து குடிநீர் கிடைக்கிறதுக்கு போர் போடுறதோ எதுவோ எந்த இதுவுமே எந்த அடிப்படை தேவைகளுமே இது வரைக்கும் நான் செஞ்சு கொடுக்கல. விவசாய பிரச்சனைகள் அரவக்குறிச்சியில் வந்து முருங்கைக்காய் வந்து விவசாயங்கள் அதிகம். அந்த முருங்கை வியாபாரத்துக்கு உண்டான ஒரு முக்கியமான இடத்த தேர்வு செஞ்சு கொடுத்து எல்லாமே பண்ண வேண்டியது வந்து சட்டமன்ற உறுப்பினரோட கடமை. அந்த கடமைகளை வந்து எதுவுமே வந்து நான் இது வரைக்கும் செஞ்சு கொடுக்கல. 8 மாசமாக காலியாக இருக்கிறனால இன்னும் எப்போ எலெக்ஷன் வரும்னு எங்களுக்கு தெரியல.
வந்துச்சுன்னா தான் எங்களோட வாழ்வாதாரமெல்லாம் முன்னேறும்.
தேர்தல் காலங்களில் குடிநீர் பிரச்சனை, மின்வெட்டு பிரச்சனை, பல பிரச்சனைகள் உருவாகிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதற்கு ஒரு பிரதிநிதி, சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது உள்ளாட்சி பிரதிநிதிகளோ இருப்பது இந்த மக்களுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அந்த சூழ்நிலையில இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினரும் இல்லாம உள்ளாட்சி பிரதிநிதிகளும் இல்லாமல் இருப்பது இந்த அரவக்குறிச்சி தொகுதி மக்களுடைய சாபக்கேட என்னவோ இந்த சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருப்பது இன்றைக்கு மத்திய அரசுகளும் இந்த மாநில அரசும் தேர்தல் கமிஷனும் உருவாக்கிக்கிட்டு இருக்குது. நாங்கள் அரவக்குறிச்சி மக்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு கட்டட அனுமதி, ஒரு தண்ணி பிரச்சனை, ரோடு பிரச்சனை, மின்சார பிரச்சனை, எந்த இதாக இருந்தாலும் நம்ம போய் கொஞ்சம் அவங்கக்கிட்ட சொன்னால் உடனடியாக செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து யாருக்கிட்டையுமே வந்து ஒரு தெருவில் குப்பையை கூட சரியாக கூட்டுறதில்ல, தண்ணி நேரத்துக்கு குடி தண்ணீர் வர்றதில்லை. இதெல்லாம் வந்து யாருக்கு போய் முறையிடுறது? அதனால் உள்ளாட்சி தேர்தலாவது நடத்தியிருக்கணும். கிட்டத்தட்ட 2 வருஷ காலமாக நடத்தாமல் வச்சுருக்கிறாங்க. அது மக்களுடைய எவ்வளோ இழைப்புங்கிறத ஏன் அரசாங்கத்துக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, சட்டமன்ற தொகுதியாவது நடத்தியிருக்கலாம். அதுவும் ஒரு 7-8 மாதமாக இல்லை. அதனால் வந்து விரைவில் இதெல்லாம் வந்து நடத்தணும். மக்களுடைய நலனே தான் முக்கியமாக அரசாங்கத்துக்கு. அதனால் வந்து விரைவில் நடத்தணும்னு நாங்கள் மக்கள் சார்பில் கேட்கிறோம்.
மேல சொன்ன 3 வழக்குகளையும் நீதிமன்றத்திற்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா இந்த தேர்தலை ஒத்திவைக்க தேர்தல் ஆணையம் சொல்ற காரணம் இந்த வழக்குகள் தான். இத மக்கள் ஏத்துக்குவாங்களா அப்படின்னா நிச்சயமா இல்ல. இதனால யாருக்கு லாபம் அப்படிங்கிற கேள்வியும் எழுது.
இன்னைக்கு அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி பொதுமக்கள் அனாதையாக நிற்கிற அளவுக்கு இந்த கவர்மெண்ட் பண்ணி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் வந்து இப்போ மக்களுக்காக தேர்தல் நடத்துறது கிடையாது, எடப்பாடி அரசுக்காகவே ஒவ்வொரு தேர்தலும் மாற்றி மாற்றி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு 21 தொகுதி இடைத்தேர்தல் உண்டு என்று அறிவித்து அரை மணி நேரத்திலேயே 17 தொகுதி என்று அறிவிக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. இது அத்தனைக்கு காரணம் எடப்பாடி அரசு தான் என்று நாங்கள் நினைக்கிறோம். அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல் நடக்கவில்லை என்றால் மக்கள் அனைவருமே போராட்ட களத்தில் இறங்குவோம் என்பதை நாங்கள் உறுதியாக தெரிவிக்கிறோம்.
குறிப்பாக இந்த 3 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்படாமல் இருப்பதால் யாருக்கு லாபம் என்ற கேள்வி இயல்பாகவே எழும். தங்களின் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக சபாநாயகரை பயன்படுத்தி முறைகேடாக 18 எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்து அரசை காப்பாற்றிக் கொண்டது பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக. தமிழக சட்டமன்றத்தில்தான் ஜனநாயகம் இல்லை, மக்கள் மன்றத்தில் நிச்சயம் ஜனநாயகம் வெல்லும் என எதிர்க்கட்சிகளும் தேர்தலை ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருந்தன.
எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கணும். ஆனால் இது வரைக்கும் அப்படி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் எதையுமே போய் ஒரு உள்ளாட்சி மன்றத்தில் போய் ஒரு பஞ்சாயத்தில் போய் தலைவர் இருந்தால் கேட்கலாம், ஒரு கவுன்சிலர் இருந்தால் கேட்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து எல்லா ஆஃபீஸரு அவங்க வச்சதான் சட்டம். அவங்க என்ன கேட்டாலும் நாங்கள் கொடுத்து ஆகணும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் அப்படி இல்லை, ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை நேர்லேயே போய் வீட்டில் போய் பார்க்கலாம், அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. ஆஃபீஸர் தான் போய் பார்க்கணும், இருங்க வர பார்க்கலாங்க, பண்ணலாங்க, உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க, ரொம்ப ஒரு இதாக தான் நடத்துகிறாங்களே ஒழிய மக்களுக்கு வந்து ஒரு உருப்படியான ஒரு இது வந்து செஞ்சு கொடுக்கறது இல்லைங்க. அதனால எங்களுக்கு உடனடியாக வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்கணும். அரவக்குறிச்சி தொகுதிக்கு எம்எல்ஏ வேணும். ரொம்ப நாளாக வந்து இல்லாத இருக்குது. அது முக்கியமாக எங்களுக்கு எம்எல்ஏ தேவை.
துரதிருஷ்டவசமாக கலைஞர் மறைவை அடுத்து திருவாரூர் சட்டமன்ற தொகுதியும் காலியானது. அதிமுக அரசிற்கு துணை போகும் வகையில் கஜா புயல் பாதிப்புகளின் தாக்கம் மறையும் முன்னர் திருவாரூர் தொகுதிக்கு மட்டும் இடைத்தேர்தலை அவசர அவசரமாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதற்கு திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை பதிவு செய்தன. அதே நேரத்தில் தேர்தல் விதிமுறைகளை மதிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் திமுக தனது வேட்பாளரை அறிவித்து களம் கண்டது. திமுக பிரச்சாரத்தில் மக்கள் அளித்த வரவேற்பை கண்டு அதிமுக அரசுக்கு தோல்வி பயம் தொற்றிக் கொண்டது. உடனடியாக தலைமை செயலாளரை அழைத்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மூலம் தற்போது தேர்தல் நடத்த உகந்த சூழல் இல்லை என அறிக்கை அளித்து தேர்தலை தள்ளி வைத்தது.
ஜனநாயகத்துல அப்பட்டமா சில வேலைகளை செய்ய முடியாது அப்படிங்கறனால தேர்தலை அறிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழக மக்கள் கிட்ட எழுந்திருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த 3 தொகுதிக்கும் தேர்தல் நடத்தப்படாம இருக்கிறதுனால அதிமுக அரசுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறது தான்.
தமிழகத்தில் மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள், அதில் 21 சட்டமன்ற தொகுதிகள் காலியாக உள்ளன. காங்கிரஸ் திமுக கூட்டணி 97, அதில் தமிமும் அன்சாரியும் அவர்களை எதிர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இதில் தினகரன் அணியும் அவரையும் சேர்த்து அறந்தாங்கி எம்எல்ஏ ரத்தின சபாபதி, கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ பிரபு ஆகியோர் உள்ளனர். ஆட்சியை அமைக்க மொத்தம் 116 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. தற்போது அதிமுக அரசுக்கு எதிராக 101 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். 21 இடங்கள் காலியாக உள்ளது. இதில் 13 இடங்களில் திமுக எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்ற ஒரே காரணத்திற்காக திமுகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட தொகுதிகளான அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் ஆகிய தொகுதிகளை நிறுத்தி வைத்து எப்படியாவது வெறும் 8 தொகுதிகளில் தங்களின் ஆட்சி அதிகாரத்தையும் பணபலத்தையும் பயன்படுத்தி வென்றுவிடலாம் என அதிமுக நினைக்கின்றது.
இதுக்கு அவங்களால ஒத்துக்கப்பட்ட பிக் பாஸ், இன்னும் சொல்ல போனா அவங்க அமைச்சர் ஒருவராலேயே டாடி அப்படின்னு ஏத்துக்கப்பட்ட மோடியோட சித்து விளையாட்டு தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு மக்களுக்கு நல்லா தெரியும். மக்களோட விருப்பம் என்னன்னா, இந்த 21 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா தேர்தல் நடத்தப்படணும் அப்படிங்கிறது தான். மக்களை ஏமாத்த நினைக்கிறவங்களுக்கு மக்கள் சரியான பாடத்தை புகட்ட தயாரா இருக்காங்க.